ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் புதிய மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா பதவியேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் 5வது புதிய மாவட்ட ஆட்சியராக சந்திரகலா அவர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டார். முன்னதாக ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்த சந்திரகலா அவர்களை முன்னாள் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி அவர்கள் மலர் கொடுத்து வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அறைக்கு சென்ற சந்திரகலா ஆட்சியரின் இருக்கையில் அமர்ந்து பதவி ஏற்புக்கான கோப்புகளில் கையொப்பமிட்டு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியராக பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அவர்கள் தெரிவிக்கையில், அரசின் திட்டங்களை எளிமையான முறையில் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது மற்றும் மக்களின் குறைகளை உடனுக்குடன் தீர்க்கும் விதமாக மாவட்ட நிர்வாகத்தினரை ஒரு குழுவாக கொண்டு செயல்பட போவதாக தெரிவித்தார். மேலும் மாவட்ட நிர்வாக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு மாவட்டத்தின் குறைகள் என்ன என்பதும் மற்றும் எந்தெந்த துறைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும், மக்களின் எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை அறிந்து செயல்படுவேன் எனவும் தெரிவித்தார். மாவட்ட அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் விற்பனை இருப்பின் அவற்றை தடுப்பதற்கான முழு நடவடிக்கையை விரைந்து எடுக்கப்படும் என ஆட்சியர் சந்திரகலா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ராணிப்பேட் மாவட்ட ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்றுட்ருக்கேன். நம்ம நிறைய அரசு திட்டங்களை வந்து மக்களுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கும், தென் நிறைய வந்து மக்களுடைய குறைகளை வந்து டைம்லி மேனரில் வந்து ரிசால்வ் பண்ணுறதுக்காக வந்து நம்ம ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் அஃபிஷியல்ஸ், எல்லா அஃபிஷியல்ஸ் மூலமாக வந்து ஒரு டீம் எஃபர்ட்டாக நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அதனால தான் வந்து நம்ம வந்து ஒரு டீம் எஃபர்ட்டை வச்சுட்டு இந்த ஒர்க் வந்து நம்ம பண்ண போகிறோம். Thank you.
நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நீங்கள் உடனடியாக சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம்
இல்லை, இப்போ தான் வந்து நான் வந்து சார்ஜ் எடுத்திருக்கேன். நான் I discuss with all the officials. எல்லாருக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு என்னென்ன வந்து குறைகள் இருக்குது, எந்தெந்த ஃபீல்டில் வந்து நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து செயல்படுவோம்.
Okay.
Thank you.
Ma'am, Ranipet டிஸ்ட்ரிக்ட்ல பொறுத்த வரைக்கும் வந்து ரூரல் வரைக்கும் வந்து இந்த கஞ்சா அந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கிறதா என்ன? ரூரல் வரைக்கும், ரூரல் ஸ்கூல்ஸ் வரைக்கும் வந்து கஞ்சா புழக்கம் இருக்குது மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
ஓகே, அதுதான் நான் வந்து ஃபஸ்ட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு we will discuss with officials கூட என்ன ஸ்டேட்டஸ் எடுத்துட்டு தென் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுப்போம்.